இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
போட்டுக் கொடுத்த உறவினர் நான்கு கோடி சிக்கிய விவகாரம். கைதானவர்களை எனக்கு தெரியும். நயினார் நாகேந்திரன் திடீர் ட்விஸ்ட். சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து திருநெல்வேலிக்கு செல்லும் ரயிலில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த ஆறாம் தேதி இரவு உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்ல முயன்றதாக சுமார் ரூபாய் நான்கு கோடி மதிப்பிலான ரொக்கம் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து இந்த பணத்தை எடுத்து வந்த புரசைவாக்கம் தனியார் விடுதி மேலாளரும் பாஜக உறுப்பினருமான சதீஷ், அவரின் சகோதரர் நவீன் மற்றும் லாரி ஓட்டுநர் பெருமாள் ஆகிய மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். அப்போது திருநெல்வேலி மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பணத்தை கொண்டு செல்ல முயன்றதாக மூவரும் வாக்குமூலம் கொடுத்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக நயினார் நாகேந்திரன் ஆஜராகி பதிலளிக்கும்படி காவல்துறை தரப்பில் சம்மன் அனுப்பப்பட்டு இருந்தது. ஆனால் நயினார் நாகேந்திரன் விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் விசாரணைக்கு ஆஜராக பத்து நாட்கள் அவகாசம் வேண்டும் என அவரது தரப்பில் காவல்துறைக்கு பதில் கடிதம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் இந்த பணத்தை நயினார் நாகேந்திரன் உறவினர் முருகன், இவரின் நண்பர்களான ஆசை தம்பி, ஜெயசங்கர் ஆகிய மூன்று பேரும் கொடுத்து அனுப்பியதாக தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் முருகன், ஆசை தம்பி, ஜெய்சங்கர் ஆகியோருக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். இதனையடுத்து இவர்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தாம்பரம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகியிருந்தனர். அப்போது நயினார் நாகேந்திரன் உறவினர் முருகன் காவல்துறையில் அளித்த வாக்குமூலத்தில் தனக்கும் கைப்பற்றப்பட்ட பணத்திற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. நயினார் நாகேந்திரன் உதவியாளர் மணிகண்டன் மூன்று நபர்கள் பணம் கொண்டு வருகிறார்கள். எனவே இவர்களின் பாதுகாப்பிற்காக இருவரை அனுப்ப கேட்டுக்கொண்டதால் தான் தன்னிடம் வேலை பார்க்கும் ஆசைத்தம்பி, ஜெய்சங்கர் என இருவரை அனுப்பி வைத்தேன். சென்னையில் நான்கு ஓட்டல்களை வாடகைக்கு எடுத்து நடத்தி வருகிறேன். அதில் ஆசைத்தம்பி, ஜெய்சங்கர் இருவரும் பணியாற்றி வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் மணிகண்டனுக்கு காவல்துறை சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் சென்னை தியாகராய நகரில் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், இந்த விவகாரத்தில் முழுக்க முழுக்க என்னை டார்கெட் செய்கின்றனர். இது ஒரு அரசியல் சூழ்ச்சியாகும். ரூபாய் நான்கு கோடியை எங்கேயோ பிடித்துவிட்டு என் பெயரையும் சேர்த்து பயன்படுத்துகின்றனர். தமிழகத்தில் சுமார் இருநூறு கோடிக்கும் மேல் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து விசாரிக்கின்றனர். கைதானவர்கள் என் பெயரை கூறினால் நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்? கைதானவர்களை எனக்கு தெரியும். அவர்களிடம் காவல்துறையினர் மிரட்டி கூட வாக்குமூலம் பெற்றிருக்கலாம்.
கைப்பற்றப்பட்ட இந்த பணத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. தாம்பரம் காவல் நிலையத்தில் மே இரண்டாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக உள்ளேன் என தெரிவித்திருக்கிறார்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.